கைஸ், எவ்வளவோ விதமான ஜின் இன்சிடென்ட்ஸ் வந்து நம்ம சேனல் நம்ம பார்த்துருக்கோம். இந்த இன்சிடென்ட் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பயத்தோட உச்சத்துக்கே கொண்டு போகும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், இவங்களுடைய பேர் அரவிந்த், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவர் லைஃப்ல ஏற்பட்ட ஒரு மறக்க முடியாத ஜின் இன்சிடென்ட்டை தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் இந்த ஜின்னோடைய அட்டாக் எந்தெந்த வகையில வருது, எப்படியெல்லாம் வருது, நம்ம கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு ஜின்களால எப்படியெல்லாம் பாதிப்புகள் வருதுங்கிறத டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. So இந்த இன்சிடென்ட்டை நமக்கு ஷேர் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த். இந்த இன்சிடென்ட் இவங்களுக்கு நடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2011. அரவிந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சு. அண்ட் இவங்களுடைய ஒய்ஃபோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதா. இவங்க ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இவங்க ரெண்டு பேருமே வந்து வீடு மாறலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவும் போய் சுற்றி பார்க்குறாங்க. எங்கே தேடியுமே வீடு கிடைக்கல இவங்க எதிர்பார்க்குற மாதிரி. அவங்க ஸ்கூல் சரௌண்டிங் பக்கத்திலே முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறாங்க. ஃபைனலாக அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றினதுல ஒரே ஒரு வீடு மட்டும் இவங்க கண்ணில் படுது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கிற மாதிரி தான் இருக்கு வெளியிருந்து பார்க்கும்போது. ஸோ அரவிந்துக்கு வந்து வேற வழி தெரியல. நம்ம எவ்வளவோ சுற்றி பார்த்தோம், எங்கெங்கேயோ போய் பார்த்தோம், நமக்கு எதிர்பார்த்த மாதிரி வீடு இருக்கு, ஆனால் வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த வீடு பக்கத்துலேயே இருக்குது, ஆனால் வந்து பார்க்கும்போது வெளியிருந்து பார்க்கறதுக்கே பாழடைஞ்ச மாதிரி இருக்குது. என்ன பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. அப்போ ஃபைனலாக அரவிந்த் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசி, இந்த பில்டிங் ஃபுல்லாக எங்களுக்கு ஒயிட் வாஷ் பண்ணி கொடுங்க, நீங்கள் இந்த வீட்டில் குறைஞ்சது ஒரு வருஷமாவது எனக்கு தங்கி காட்டுங்க, ஒரு வருஷம் தங்கி இருந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நானே வந்து ஒயிட் வாஷ் பண்ணி உங்களுக்கு நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கவிதா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம், நமக்கு தான் வந்து பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் இருக்கு இல்லையா, நம்ம ஏன் இந்த இடத்த விட்டு வெளியே போக போகிறோம், நமக்கு செட் ஆயிடுச்சுன்னா அவங்க சொல்கிற மாதிரி நம்ம 1 இயர் இங்கே இருக்கலாம், 1 இயருக்கு அப்புறம் நம்ம வந்து இவர் சொல்கிற மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணிக்கலாம், 1 இயர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம்னு சொல்லிட்டு கவிதா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே முடிவாக அந்த வீட்டில் தங்குறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு வெளியே எப்படி பாழடைஞ்சு கிடக்குதோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே அபேண்டண்டாக இருக்கிறதுக்கான எல்லா சிம்டம்ஸும் இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த வீட்டில் ரொம்ப நாட்களாக யாருமே வரலையாட்டிருக்கு, நாம தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரமாட்டிருக்குன்னு சொல்லி அங்கேயே அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் எந்த ஒரு திங்ஸும் இல்லை. ஸோ இப்போ நம்ம ஆப்வியஸாக நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், குடியேறி போகிறோம்னா வீட்டுக்குள்ளார எந்த திங்ஸுமே இருக்காது, எல்லாமே காலி பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு நீட்டாக இருந்தாலுமே ஹாலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அந்த வாலோட சேர்ந்த மாதிரியே ஒரு ஃப்ரேமுங்க, அந்த ஃப்ரேம் வந்து கழட்ட முடியாது, வாலோட ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது.
அந்த ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா முகம் பார்க்குற கண்ணாடி ஒன்று இருக்குது. அந்த காலத்து மாடல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே வால்லே ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. அதை கழட்ட முடியாது, அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் தூசி படிஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அந்த மூமெண்ட்டில் அரவிந்துக்கு தெரியாது இந்த கண்ணாடியால் தான் நம்ம ஃபேமிலிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்கிறது அந்த மூமெண்ட்டில் அவங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு நாள் அந்த வீட்டில் வந்து தங்குறாங்க. அந்த வீட்டில் அவங்க தங்கும்போதே பார்த்தீங்கன்னா பயங்கர ஜில்லுன்னு ஒரு காற்று அந்த வீட்டில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஃபேன் வந்து ஆஃப் பண்ணாலுமே அந்த வீடு ஃபுல்லாக ஒரு சில்னஸ் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது, வீட்டுக்கு வெளியே போனால் நமக்கு வந்து ஃபுல்லாக அந்த அனல் மாதிரி இருக்குது, வீட்டுக்குள்ளே இருந்தால் ஜில்லுன்னு இருக்குது. எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்போம், இந்த மாதிரி வீடு இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்போம். ஆனால் இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல், வெளியே இல்லாத ஒரு சில்னஸ் எப்படி வீட்டுக்குள்ளார வருது? அதுவும் ஃபேன் ஆஃப் பண்ணாலுமே இவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஜில்லுன்னு ஒரு காற்று அடிச்சதுன்னா அது வந்து வெளியவும் இருக்கணும், உள்ளாரையும் இருக்கணும். உள்ளார மட்டும் இருக்கு, ஆனால் வெளியே எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிஷியாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த வெளியே போய் பார்த்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா அரவிந்த், அப்படி வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியை கிராஸ் பண்ணி தான் போகிறாரு. அந்த கண்ணாடியை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் யாரோ ஒரு உருவம் நிற்கிறத அரவிந்த் கவனிக்கிறார். ஸோ கண்ணாடியை பார்க்குறாரு, யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் கண்ணாடியை உத்து பார்க்குறாரு, யாரும் இல்லை. இப்படி போகிறாரு, போயிட்டு மறுபடியும் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்க்குறாரு, மறுபடியும் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த நைட்டு ஃபுல்லாக இதையே நினச்சிட்டு தூங்குறாரு. யாரா இருக்கும், யாரா இருக்கும், யாரா இருக்கும்னு சொல்லி இதை பற்றியே நினச்சிட்டு தூங்குறாரு. வீட்டுக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு ரெண்டு பேருமே ஈவினிங் தான் வருவாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வர்றது வந்து கவிதா தான். கவிதா வீட்டுக்குள்ளார வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு எலி வந்து நடு ஹாலில் வந்து செத்து கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த பூனை வந்து கவிட்டு போனால் அது எப்படி இருக்கும், பாதி தான் வந்து கொதறும், கொதறிட்டு அப்படியே விட்டுரும் இல்லையா? ஸோ இந்த ஒரு நிலையில பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு பூனை வந்து பாதி நிலையில சாப்பிட்டு போயிருக்கும். உள்ளார நுழையும் போதே அந்த ஒரு பேட் ஸ்மெல் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நீட்டாக ஒயிட் வாஷ் பண்ணிடுறாங்க, மாப்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் வராரு. வந்தோடனே நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு கேஷுவல் தான், இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மிரரில் வந்துட்டு அந்த ஒரு உருவம் தெரிஞ்சதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயத்தை வந்து நைட்டு ஃபுல்லாக கவிதா கிட்ட அரவிந்த் சொல்லவே இல்லை. சொன்னால் தேவையில்லாமல் பயந்துருவாங்க, நம்மளோட இலிஷனாக கூட இருக்கலாம், நம்ம ஏன் போய் நம்மளாக போய் வாலண்டியராக போய் சொல்லி அவளையும் வந்து பயமுறுத்திக்கிட்டு அவளை ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பா, அப்புறம் வேலைக்கு போக மாட்டான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து அரவிந்தோட மைண்டில் ஓடிட்டே இருந்திருக்கு. ரெண்டு பேருமே நைட்டு தூங்குறாங்க. கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். இந்த 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா கீழ் போர்ஷன் மேல் போர்ஷன் ரெண்டுமே இவங்க தான். அதாவது வீட்டுக்குள்ளாரே வந்து படிக்கட்டு மாதிரி போகிறோம், வீட்டுக்குள்ளாரே படிக்கட்டு மாதிரி போகும், மேலே ஒரு ரூம் இருக்கும். ஸோ இவங்க மேல் ரூமில் தான் வந்து இவங்க அந்த கிங் சைஸ் பெட் வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் வந்து இவங்க லிவிங் ரூமாக வச்சுருக்காங்க. கீழே வந்து ஹாலு கிச்சன் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு என்னென்னா மேலே தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேலேருந்து கீழே வரக்கூடிய அந்த படியில் யாரோ நடந்து போகிற சத்தம் அவங்களுக்கு கேட்குது. மெயினாக யாருக்கு கேட்குதுன்னா அரவிந்துக்கு தான் மெயினாக கேட்குது. ஏன்னா கவிதா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, அரவிந்த் தான் வந்து இதை உத்து கவனிக்கிறாரு. யாரோ நடந்து போகிற சத்தம் கேட்குது.
ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா ரூமை விட்டு வெளியே வந்து அந்த ஸ்டெப்ஸை பார்க்குறாரு. ஸோ அந்த ஸ்டெப்ஸில் நின்றுக்கிட்டே கீழே ஹாலை பார்க்குறாரு. ஹாலில் இருக்கிற லைட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ஆன் ஆகுது, அதுவாக ஆஃப் ஆகுது, ஆன் ஆஃப் ஆன் ஆஃப். கீழே யாராவது இருந்தாங்கன்னா தான் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். யாருமே இல்லை, ஒருவேளை திருடன் வந்திருப்பானான்னு சொல்லி இந்த ஒரு யோசனை. மெதுவாக அப்படியே கீழே போய் இறங்கி பார்க்குறாரு. அங்கே யாருமே இல்லை. அந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லேயே இருக்குது. ஸோ நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நடக்குது. இந்த வீட்டில் சம்திங் ஏதோ அப்நார்மலாக இருக்குது. வந்து 2 நாள் கூட ஆகல, வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியில் ஏதோ ஒரு உருவம் தெரியுது. சாயந்தரம் ஆச்சுன்னா இந்த எலி செத்து கிடக்குது. இப்போ என்னடான்னா யாரோ நடந்து போகிற மாதிரி இருக்குது. கீழே ஹாலில் யாரோ லைட் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு பயத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஹாலில் இருக்கிற அந்த கண்ணாடியை எட்டி கூட பார்க்கல. ஹாலில் கண்ணாடியை பார்த்தா தானே நீ வந்து என் முன்னாடி வருவ, பார்க்கலன்னா ஒய்யா நான் அந்த பக்கம் போனாலும் கண்ணை மூடிட்டு தான் போவேங்கிற மாதிரி அந்த பக்கமே பார்க்காம அப்படியே ரிட்டன் மேலே வந்துடுறாரு. இப்போ அவருக்கு ஒரு யோசனை, இந்த விஷயத்தை வந்து நம்ம கவிதா கிட்ட சொல்லாமா வேணாமா, சொன்னால் ஏதாச்சும் சொல்யூஷன் சொன்னால் பரவாயில்ல, ஏற்கனவே வந்து அவங்க பயந்த சுபாவம் வேற. ஸோ இந்த விஷயத்த சொல்லி அவங்கள மேற்கொண்டு நம்ம டென்ஷன் படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரே யோசனையிலே இருக்காரு. ஸோ திரும்ப இவர் ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரூம் டோர் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிடுது. இதை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுது. கண்டிப்பாக அவங்க ஒய்ஃப் கவிதா வந்து ரூம் டோரை சாத்தியிருக்க மாட்டாங்க, காற்றும் அடிக்கலை, எப்படி டோர் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகுது? இதை பற்றி தெரிஞ்சிட்டே ஆகணும், ஏதோ ஒன்று ஃபிஷியாக நடந்துக்கிட்டே இருக்குது இந்த வீட்டில். இந்த ஹவுஸ் ஓனரும் சரி, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் சரி, நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிருக்காங்க, ஏதோ ஒன்று இங்கே அப்நார்மலாக நடந்துட்டுருக்கு, அது என்னங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுல வந்து மும்மரமாக இருக்கார். எதுவுமே அவர் பண்ணல, சைலண்ட்டாக கீழே அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி போகிறாரு. இந்த கண்ணாடியை பார்த்து தானே ஃபஸ்ட் நாள் நம்ம பயந்தோம், இந்த கண்ணாடியை பார்த்தாலே நமக்கு ஏதாவது விஷயம் தெரிய வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த கண்ணாடியை போய் பார்க்குறாரு, உத்து பார்க்குறாரு. கண்ணாடியை பார்க்கும்போதே அந்த கண்ணாடியில் இவருக்கு நேருக்கு நேராக ஒரு பொண்ணுடைய உருவம் நிற்கிறத கவனிக்கிறாரு. அது யாருன்னு அவருக்கு தெரியல, அது இல்யூஷனும் கிடையாது, அது கனவும் கிடையாது. பேச முயற்சிக்கிறாரு. யார் நீ அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடியை பார்த்து கேட்குறாரு. அதாவது நான் சொல்லும்போது உங்களுக்கு சாதாரணமாக சொல்கிறேன், நைட்டு 3 மணிக்கு உங்கள் வீட்டு கண்ணாடியில் யாராவது ஒரு உருவம் நிற்கிறத நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. நீங்கள் அப்போ கேட்பீங்களா யார் நீன்னு? ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு பயம், நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, என்னதான் இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு பயத்தில், அந்த ஒரு படபடப்பில் இவர் ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிக்கிறாரு, யார் நீ அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நேரத்தில் அதே இடத்துல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில் கவிதா தண்ணி தெளித்து எழுப்பி விட்றாங்க, என்ன ஆச்சு வந்து இங்கே தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயத்த சொல்லாமா வேணாமாங்கிற ஒரு பயம் அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ராத்திரி ஃபுல்லாக என்ன நடந்துச்சுங்கிற அந்த ஒரு எண்ணம் ஞாபகம் எதுவுமே அவருக்கு இல்லை.
ஸோ கவிதா கிட்ட அப்பவும் இந்த விஷயத்தை அவர் சொல்லவே இல்லை. ஸோ இவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடு இதோடைய ஹிஸ்ட்ரியை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்காமல் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நீ கிளம்பி இன்றைக்கி ஸ்கூலுக்கு போ, இன்றைக்கி நான் வந்து ஒர்க்குக்கு போகல, நான் இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அரவிந்த் சொல்லிடுறாரு. கவிதாவும் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அரவிந்த் என்ன பண்ணுறாருன்னா, வெளியே போய் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இந்த வீட்டுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையில் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லையும் நேர் வீடு, எழுத்த வீடு, பக்கத்து வீடுன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கேட்குறாரு. யாரை கேட்டாலுமே எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் வந்தேன், எனக்கு தெரியாது, அந்த வீடு ரொம்ப நாளாக பூட்டி இருக்குன்னு இதே தான் சொல்கிறாங்க. ஆனால் அதே ஏரியாவில் ஒரு அயன் வண்டி நிற்கிது. அந்த அயன் வண்டிக்காரன் மூலியமாக தான் ஒரு சில விஷயங்களை அரவிந்த் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த அயன் வண்டிக்காரருமே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவர் கேட்டோன்னே எந்த ஒரு விஷயமும் சொல்ல, இந்த மாதிரி வீட்டில் வந்து அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது, இதுமாதிரி நானும் என் ஒய்ஃபும் தான் கஷ்டப்பட்டு இந்த பக்கம் வந்திருக்கோம், வேறு வழி இல்லாமல் தான் நாங்களே இந்த வீட்டுக்கு வந்தோம், இந்த வீட்டுடைய ஹிஸ்ட்ரி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, யாரோ உருவம் நிற்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என் முன்னாடி படுது, ஸோ உங்களுக்கு இந்த வீட்டை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி அரவிந்த் கேட்குறாரு. ஸோ இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறனால அந்த அயன் வண்டிக்காரர் அப்போ தான் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நீங்கள் தங்கியிருந்த இதே வீட்டில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சலின்னு சொல்லி ஒரு லேடி தங்கியிருந்தாங்க. இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் வந்து தங்கியிருந்தாங்க. கல்யாணம் ஆன புதுசு தான் அவங்களுக்கு. இவங்க இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் கூட இல்லை, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அஞ்சலி வந்து ஒரு மர்மமான முறையில் வீட்டில் இறந்து கிடந்தாங்க. ஸோ பின்னாட்களில் போலீஸ் விசாரணையில தான் தெரிய வந்துச்சு அவர் ஹஸ்பண்டே அவங்க ஒய்ஃபை வந்து கொடூரமான முறையில் வந்து கொன்னுருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் எதுக்காக கொன்னாங்க, ஏன் கொன்னாங்கிற ரீசன் தெரில. பட் அஞ்சலி இறந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவர் ஹஸ்பண்ட் தான். அதுக்கப்புறம் இந்த வீடு ஒரு வருஷமா பூட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த வீட்டுக்கு வராங்க. வர்றவங்க எல்லாருமே வந்து கொஞ்ச நாள்லயே வீடு காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுவும் பேச்சுலர்ஸாக வந்தாங்கன்னா கூட இங்கே இருந்துடுறாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி வந்தாங்கன்னா, கப்புள்ஸாக வந்தாங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு பயங்கரமான ஹெல்த் இஷ்யூஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இல்லாமல் அவங்க இங்கேருந்து போக மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஸ்ட்ரோக் அந்த மாதிரி ஏற்படுது. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட், ஏதாவது ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு தான் இந்த வீட்டை விட்டே போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் யாருமே உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். என்கிட்ட யாருமே எதுவுமே சொல்லல. இந்த ஏரியாவில் நான் யாருக்கிட்ட கேட்டாலுமே எல்லாருமே எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் புதுசாக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரவிந்த் சொல்கிறாரு. இதுக்கு அந்த அயன் வண்டிக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லி வச்சிருக்காரு, இந்த மாதிரி இந்த வீட்டுடைய ஹிஸ்ட்ரி வந்து நம்ம வீட்டில் தங்கக்கூடியவங்க யாரு கேட்டாலும் சொல்லாதீங்கன்னு சொல்லி உங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. அதுக்குன்னு சொல்லி தனியாக வந்து பேமெண்ட்டே கொடுத்துருக்காரு. இதே விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்க ட்ரை பண்ணார். எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு அது தேவையில்லாத வேலை, இந்த விஷயத்தில் நான் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் முடிச்சுக்கிட்டேன். நீங்கள் இவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க.
அந்த பொண்ணுடைய ஆத்மா வந்து உள்ளாரையே தான் சுற்றிட்டு இருக்கு, உங்களை அது சும்மா விடாது. உங்களை நோட் பண்ணுற வரைக்கும் தான் டைமு. உங்களை நோட் பண்ணிருச்சுன்னா உங்களை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் அது போகும். நீங்களாக வாலண்டியராக போய் அதோட ட்ராப்பில் மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்கன்னு சொல்லி அந்த அயன் வண்டிக்காரர் சொல்கிறாரு. இதை கேட்டதுலேருந்து அரவிந்துக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. பட் இதில் வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, அரவிந்தும் கவிதாவும் இந்த வீட்டுக்கு வந்த மொதல் நாளே அந்த ஆத்மா இவங்களை குறி வச்சிருச்சு. ஈவினிங்க்கு மேலே கவிதா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அரவிந்த் வந்து இந்த விஷயத்த சொல்லலான்னு சொல்ல முயற்சிக்கிறாரு. இந்த மாதிரி இந்த வீட்டில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு, நம்ம இந்த வீடை காலி பண்ணி ஆகணும், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம், இப்போ தான் நான் விசாரித்தேன், ஸோ உன் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணு, நம்ம உடனே இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அரவிந்த் சொல்கிறாரு. கவிதாவும் ரொம்ப பயந்துடுறாங்க. இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தாத, திடீர்னு வந்து இப்படி சொன்னால் நம்ம எங்கே போகிறது, நாளைக்கு ஸ்கூலுக்கு வேற போகணும், விளையாடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கவிதா கேட்க, அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் இருக்கக்கூடிய கண்ணாடி திடீர்னு யாரோ கத்துற மாதிரி அந்த கண்ணாடியிலேருந்து சவுண்டு கேட்குது. அந்த சவுண்டை கேட்டோன்னே ரெண்டு பேரும் பயங்கரமாக பதற ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற கதவு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இவங்க வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காகவே அது எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிக்குது. நடக்கிற இன்சிடென்ட்லாம் பார்க்கும்போது கவிதாவுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய விஷயத்த அந்த நேரத்தில் அரவிந்த் கிட்ட அவங்க சொல்லலை. ஸோ வீடு ஃபுல்லாக யாரோ வந்து அழுகுற மாதிரியும் கத்துற மாதிரியும் சத்தம் கேட்குது. இவங்களுக்கு டோரெல்லாம் லாக் ஆனதை பார்த்தோன்னே ரொம்ப படபடப்பாயிடுது ரெண்டு பேர்த்துக்குமே. அரவிந்த் என்ன பண்ணுறான்னா, சீக்கிரமாக போய் நம்ம கார் கீ எடுத்துட்டு வா, நம்ம உடனே இங்கேருந்து போயிடலாம், திங்ஸ் கூட அப்புறமேல எடுத்துக்கலாம், ஃபர்ஸ்ட்டு போய் நீ கார் கீ எடுத்துட்டு வான்னு சொல்லி கவிதா கிட்ட வேக வேகமாக சொல்கிறாங்க. ஸோ மேலே போய் சாவி எடுக்கிறதுக்கு கவிதா வேக வேகமாக ஓடுறாங்க. சாவி எடுத்துட்டு கீழே வரும்போது அந்த ஸ்டெப்ஸில் அப்படியே உருண்டு புரண்டு கீழே விழுந்துடுறாங்க. ஸோ பயங்கரமாக தலையில் வந்து காயம் ஏற்பட்டுருது. அவங்களால எந்திரிச்சு நடக்கக்கூட முடியல. அந்த நடக்க முடியாத சுச்சுவேஷனில் மெதுவாக அப்படியே நடக்க பார்க்குறாங்க. ஒரு பக்கம் கவிதா அன்கான்ஷியஸாக இருக்காங்க, அவங்களால நடக்க முடியல. இருந்தாலும் அரவிந்த் பொறுமையாக அவங்கள அப்படியே நடந்து கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாக கத்துறது கதறது, வெளியே போகாதங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸில் கேட்குறது எல்லாத்தையும் அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக போராடி அவங்க வீட்டில் இருக்கிற அந்த இதெல்லாம் கம்பியெல்லாம் வச்சு அந்த ஜன்னல் கேட்டை உடச்சி அவங்க வெளியே வந்துடுறாங்க. ஸோ இவங்க வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வாசல் வரைக்கும் நடந்து வந்த கவிதா அப்படியே அந்த இடத்துல அன்கான்ஷியஸாக கீழே மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த திங்ஸ் அப்படியே இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும்னு சொல்லிட்டு காரில் அவங்க ஒய்ஃபை ஏற்றிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் போகிற கவிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளில் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசினாலுமே பழையபடி அவங்களால பேச முடியல. ஸோ டாக்டருக்கே வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம், என்ன ஆச்சு ஆக்சுவலாக இவங்களுக்குன்னு சொல்லி டாக்டர் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி படியிலேருந்து கீழே வழுக்கி விழுந்துட்டாங்க, ஸோ அதுலேருந்து அப்படி இருக்காங்க. படியிலேருந்து கீழே வழுக்கி விழுந்தா எப்படி வந்து இவ்வளோ நாள் இப்படி இருக்காங்க? தலையில் வந்து பின் தலையிலையும் ஒன்றும் பாதிப்பு ஏற்படலை, மூளையிலையும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவங்க இந்த மாதிரி ஏதோ பேய் அடிச்சு போட்ட மாதிரி இருக்காங்க, உங்களையும் வந்து சரியாக பேச மாட்டேன்றாங்க, எங்கள் சைடில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது, நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டோம், உங்களுக்கு தலையில் மட்டும்தான் காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த காயமும் வந்து இப்போ சரியாயிடுச்சு, ஜஸ்ட்டு தலையில் வந்து ஒரு சின்ன காயம் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, அதுவும் சரியாயிடுச்சு, இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணதே போதும், நான் என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு அவங்களுடைய ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு நேராக அவங்க சொந்த ஊருக்கு போயிடுறாரு. கவிதாவுடைய ஊருக்கு போனதுக்கப்புறம் கவிதாவுடைய அப்பா அம்மா கிட்ட அரவிந்த் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா மந்திரிக்க தெரிஞ்ச ஒரு ஆளுகிட்ட அவங்களுடைய பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூடவே அரவிந்த் போகிறாரு. ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அவங்க பேப்பரில் ஏதோ எழுதி பார்க்குறாங்க. எழுதி பார்க்கும்போது இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. பார்க்கும்போது ஏதோ ஒரு கணக்கில் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு காமிச்சிருக்கு. ஸோ கவிதாவுடைய அப்பா அம்மா ஹஸ்பண்ட் இவங்க 3 பேரையும் ஒரு 3 அடி பின்னாடி தள்ளி நில்லுங்க, யாருமே இங்கே முன்னாடி வர வேணாம், நீங்கள் அங்கே நின்று மட்டும் என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லிடுறாரு. ஸோ இந்த மந்திரவாதி என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரம் கழித்து கையிலேருந்து ஒரு தண்ணியை எடுத்து வேகமாக அவங்க மேலே தெளிக்கிறாங்க. ஸோ தெளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவிதா திடீர்னு அப்படியே ஷாக்கிங்காக ஒரு மாதிரி விகாரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. விகாரமாக கத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து அவர் பேச ட்ரை பண்ணுறாரு. ஸோ அரவிந்த் அந்த நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம ஒய்ஃபை அந்த ஸ்பிரிட் வந்து பொசஸ் பண்ணிருச்சு அப்படிங்கிறத அந்த நேரத்தில் உணர்றாரு. ஸோ கவிதா கூட அந்த மந்திரவாதி வந்து கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த பொண்ணோடைய உடம்புக்குள்ளார நீ எதுக்கு வந்த, உனக்கு என்ன வேணும், என்ன கொடுத்தா நீ இந்த உடம்பை விட்டு வெளியே போவேன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கவிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை மீன் கவிதாவோட உடம்புக்குள்ளார அந்த ஆத்மா என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பொண்ணு தான் வாலண்டியராக இந்த கண்ணாடி முன்னாடி நின்று நான் அழகாக இருக்கேன்ல, நான் ரொம்ப அழகாக இருக்கேன்லன்னு சொல்லி தன்னுடைய அழகை தானாகவே வர்ணித்து வர்ணித்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த குணம் வந்து என்கிட்டையும் இருக்குது. கண்ணாடி முன்னாடி அடிக்கடி அந்த உருவத்தை பார்க்கக்கூடிய அந்த தன்மை, உருவத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய தன்மை, என்னையை வந்து அழகாக காட்டிக்கணுங்கிற அந்த ஒரு தன்மை வந்து இறந்து போனால் அந்த அஞ்சலின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஆத்மாவுக்கும் இருந்திருக்கு. ஸோ அந்த பிஹேவியர் டைரக்டாக அப்படியே இந்த கவிதாவுக்கும் இருக்கிறதுனால ஈஸியாக இவங்களுடைய உடம்புக்குள்ளார வந்து அவங்க பொசஸ் ஆயிடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த வீட்டில் நடக்கக்கூடிய அந்த அலறல் சத்தம்லாம் கேட்கும்போது கவிதாக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் அது அரவிந்த் கிட்ட அப்போ சொல்லலைன்னு சொல்லி, ஸோ அந்த விஷயத்த இந்த கம்யூனிகேஷன் பண்ணுற நேரத்தில் இந்த ஆன்மா வந்து அந்த மந்திரவாதிட்ட சொல்கிறத கேட்டுட்டு அரவிந்தே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்போ இந்த நடந்த எல்லா குழப்பத்துக்கும் நீ கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்த அந்த ஒரு விஷயம்தான் காரணமான்னு சொல்லி அவரே திகச்சு போறாரு. ஸோ அந்த ஆன்மா வந்து இந்த உடம்பை விட்டு நீ வெளியே போறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த மந்திரவாதி கேட்க, எனக்கு வந்து இந்த கவிதாவுடைய உயிர் தான் வேணும், இந்த உயிருக்காக தான் நான் வந்து ரொம்ப நாளாக வந்து ஏங்கிட்டு இருந்தேன், காத்துட்டு இருந்தேன், பல வருஷம் கழிச்சு இப்போதான் இவங்க வந்திருக்காங்க, எனக்கு இந்த பொண்ணோட உயிர் வேணும்னு சொல்லி கேட்கறது. ஃபைனலாக அந்த ஆத்மாவை வந்து நிறைய விஷயங்கள் பேசி அதுகிட்ட வந்து இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லி அந்த உடம்பை விட்டு அப்புறப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக அரவிந்தும் கவிதாவும் வேற வீட்டுக்கு போயிடுறாங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆத்மா கூட போராடி ஃபைனலாக கவிதா உடம்புல இருந்த அந்த ஆத்மாவை வந்து வெளியே அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கவிதாவும் அரவிந்தும் வேற வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் அவங்க வேற வீட்டுக்கு போனாலுமே அந்த டேட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கவிதாவுக்கு வந்து கண்ணாடியை பார்த்தாலே ஒரு பய உணர்வு இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ கைஸ், இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதை வந்து மைண்டை நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. ஒன்ஸ் அவங்க இறந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், அதோட அவங்களோட சாப்டர் முடிஞ்சது. அவங்க என்னதான் தலையில நின்னாலுமே அவங்களால இந்த வேர்ல்டுக்கு வர முடியாது. ரெண்டு வேர்ல்டு இருக்குது, ஒன்று வந்து ஆஃப்டர் லைஃப், இன்னொன்று வந்து கரண்ட் லைஃப். ஆஃப்டர் லைஃப்குள்ளார போயிட்டாங்கன்னா கரண்ட் லைஃப்குள்ளார வர முடியாது. இது வந்து நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்குமே இடையில வந்து ஒரு மிகப்பெரிய செவர் இருக்கிறதா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ இறந்து போனவங்களோட பேரை சொல்லிட்டு இறந்து போனவங்க செஞ்ச விஷயங்கள்லாம் வந்து இங்கே ஒருத்தவங்க செய்கிறாங்களே, இதெல்லாம் வந்து எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஹம்சா ஜின்னு சொல்லுவாங்க. இந்த ஹம்சா ஜின் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யும். இப்போ ஒருவேளை நான் உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இப்போ நானே ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துடுறேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு மணிக்கு என்னுடைய சோல் வந்து யார்ட்டையாவது வந்து பேசுது, நாளைக்கு சரத்தே இந்த வேலையை பண்ணுவான், ஃபயாஸ் இங்கே இருக்கீங்களான்னு சொல்லி கேட்பான். ஆனால் வந்துக்கிறது ஃபயாஸ் கிடையாது, என்னுடைய உடம்புல இருந்தால் ஹம்சா ஜின். ஏன்னா என்னைய வச்சு எக்ஸாம்பிள் சொன்னால் தான் உங்க எல்லாருக்குமே புரியும், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பிரிட்டும் இருக்கும், ஒரு கெட்ட ஜின்னும் இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கும். உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே இது இருக்கும். இதில் வந்து இந்த ரிலீஜனில் தான் இருக்குமா, இந்த ரிலீஜனில் தான் இருக்குமாலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்கும். ஒவ்வொருத்தருடைய உடம்புக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆத்மாவும் இருக்கும், ஒரு ஜின்னும் இருக்கும். இறந்து போனதுக்கப்புறம் இந்த ஆத்மா வந்து இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிடும். இந்த ஆத்மா தான் அவங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கான நன்மை தீமைகளுக்கான தண்டனைகளும் கூலிகளும் அனுபவிக்கிறது இந்த ஆன்மா தான். ஆனால் இந்த உடம்புக்குள்ளார இருந்த ஒரு கெட்ட ஜின் சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த கெட்ட ஜின்னுடைய பேர் தான் ஹம்சாத்துங்கிறது. இந்த ஹம்சா ஜின் என்ன பண்ணுன்னா, நான் தான் ஃபயாஸ் வந்திருக்கேன், நான் தான் வந்து அஞ்சலி வந்திருக்கேன், எனக்கு இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய மக்களை குழப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணுறது இந்த ஹம்சா ஜின் தான். ஸோ இப்போ நான் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அஞ்சலிங்கிற ஒரு ஆத்மா, அஞ்சலின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இறந்து போனால் அந்த அஞ்சலியோட உடம்புல இருந்த அந்த ஹம்சா ஜின் பண்ணுற வேலைகள் தான் இது எல்லாமே. ஸோ இந்த ஜின்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஜின்களுமே ஒவ்வொரு மெத்தடில் அட்டாக் பண்ணும். ஸோ இந்த அரவிந்தோட இன்சிடென்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஜின் இன்சிடென்ட் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, tata, bye bye, see you.